இப்போ நம்ம வந்து ஊரப்பாக்கத்தில் இருக்க KFC தான் போக போகிறோம். ஓ,
பைபாஸை கனெக்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
டுவர்ட்ஸ் சென்னை பைபாஸ் கரெக்டா?
ம்.
ஓகே. KFC வந்து வரப்போகுது. அரௌண்டு இந்த லோகோ இருக்கு, இதுக்குள்ளே போகணும். ட்ரெயின் கீழே தான் இருக்கு.
ட்ரெயின் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம், உங்கள் KFCயும் சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ ஊரப்பாக்கம் KFC வந்தாச்சு.
Urapakkam KFC welcome.
Okay, பைக்கை பார்க் பண்ணிக்கலாம். ஸோ மௌலியோட treat after long back.
Bachelor party.
Bachelor Note the point.
Note the point.
கல்யாண மாப்பிள்ளைக்கு அடுத்த மாதம் கல்யாணம். ஸோ பேச்சுலர் ட்ரீட்டு தர போகிறார். பார்ட்டி எல்லாம் என்னது?
Save the date. Save the date.
Safety டேயா?
Save the date.
Save the data. என்னைக்கு?
December 5.
December 5. Okay, December 5 கன்னியாகுமரியில் ஒரு கல்யாணம்.
எங்க இருக்க? நீங்க வந்து
ஒரு சேஞ்சு. நம்ம வந்தது ஊரப்பாக்கம் இல்லை, கூடுவாஞ்சேரி போக போகிறோம். சொதப்புனது யாரு?
கல்யாணம் மாப்பிள்ள.
சரி சரி சரி.
அரசியல் இதெல்லாம் சாதாரணம்பா.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து கூடுவாஞ்சேரி KFC போக போகிறோம். Because அங்கே நமக்காக ஒருத்தரங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே தான் நம்ம போய் வந்துட்டு இப்போ KFC try பண்ண போகிறோம். போகிற இடம் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி KFC. So KFC கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். என்ன டிராஃபிக், என்ன நாய்ஸ் பொல்யூஷன். ஸோ சிட்டிக்கு உள்ளே வந்துட்டு நம்ம KFC try பண்ணியிருக்கோம், சாப்பிட்ருக்கேன். பட் இங்கே வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். ஸோ பாப்பா எப்படி இருக்குன்னு. பர்கர் கிங்கும் பக்கத்துலேயே இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கு.
வந்தாச்சு. நான் புது மாப்பிள்ள ட்ரீட்டுக்கு ரெடியா? Treat treat.
அப்படியே 1000 ரூபாய் எடுத்து வைங்க.
ஆ
அப்படியே 1000 ரூபாய் எடுத்து வைங்க.
1000 ரூபா எடுத்துக்கணுமா? கல்யாண மாப்பிள்ள நீங்க தானே ட்ரீட் தரணும்.
ஆ எல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டில் தான்ப்பா.
கல்யாண மாப்பிள்ள தானே ட்ரீட் தரணும். அப்போ இப்போ நம்மளை பார்க்க வந்த ஆள் அங்க இருக்கான்.
திடீர்னு ஒரு ஜீவன் இருக்கான். ஏய் ஏய் அனிமல் அனிமல் அனிமல்.
ஸ்வைங் அனிமல். ஸோ இதான் வந்து கூடுவாஞ்சேரி KFCயா?
Guduvancheri KFCயில் ஒரு அனிமல்.
அனிமல் என்ன அனிமல்?
மூஞ்சி அப்படின்னா சரவணன். சரவணன் ஹாய் சொல்லு. ஹாய். ஒரு வித்தியாசமான அனிமல்.
ஓகே, ஸோ உள்ளே போக போகிறோம். மாப்பிள்ளை விருந்து வைக்க போகிறாரு KFCயில். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். என்ன சரவணா, லாங் டைம்.
முழு விளாகரா மாறிட்டீங்களா?
ஆ
முழு விளாகரா மாறிட்டீங்களா?
புரியல.
முழு விளாகரா மாறிட்டீங்களா?
ஆமாம், என்னையா பண்ணுறீங்க?
ம்
என்ன பண்ணுறீங்க? ஓகே, உட்காருவோம்.
Take your order.
Take care order. இங்கே சீட்டை காணும்.
ம் போய் தான் பண்ணணுமா?
போய் தான் பண்ணுமா? இங்கே
எடிட்டிங்லாம் யாரு எடிட்டர்?
எடிட்டர்லாம் இல்லை, எடிட்டர்லாம் நம்மளே போடுறதுதான்.
எடிட்டர்லாம் அவர் தான்.
இதில் வந்து ஆப்ல இது பண்ணிக்கலாமா?
ஆமா, பண்ணோன்னா நமக்கு ஆஃபர் கிடைக்கும் ஏதாவது.
சரி, ஓகே.
அங்க மாதிரி தான்.
ஓகே, நம்ம இப்போ ஆப்பில் வந்து ஆர்டர் பண்ண போகிறோம். ஸோ சம் ஆஃபர்ஸ் இருக்கும். Browse menu.
புது நம்பர் போடணும், உன் நம்பர் போடாத. ஆனால் உங்க நம்பர் போடலாம், நம்பர் மட்டும் போடலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
குடுவாஞ்சேரி தானே இது?
ஆமாம், குடுவாஞ்சேரி தான்.
ம் கூட ஃபஸ்ட்டு இது பண்ண நம்பர் லாகின் பண்ண
லொக்கேஷன் செலக்ட் பண்ணியாச்சு. அப்புறம்
அப்புறம்
கொடுத்தா நான் பண்ணிடுவேன்.
அக்கௌண்ட்டு
அக்கௌண்ட்டு அக்கௌண்ட்டு
மெனு அக்கௌண்டெல்லாம் ஓப்பனில் தான் இருக்குது.
அக்கௌண்ட்டு
சரி, இதை ஆர்டர் பண்ணுங்க. இது அந்த இது என்ன வேறு ரெண்டு நம்பர் இருக்குடா.
ஆர்டர் பண்ண போகிறேன்.
புது நம்பர் வச்சிருக்கியா?
ஆமாம், எல்லாம் உங்களை போல இருப்பாங்களா?
ஒரே நிமிஷம், அந்த மீல் பேர் கேட்டுக்கிறேன்.
ஓகே,
எல்லாம் யாரையும் ஷேர் பண்ண.
ஓ,
மெனு போங்க. என்ன ஆர்டர் பண்ண போகிறோம்?
பாக்ஸ் மீல் ஆர்டர் பண்ண போகிறோம்.
ஏய் டைனின்னு போட்டு போ.
ஓகே,
அது சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. ஹலோ, ம். ஆ, ரைட் ரைட். சரி வை. ம்.
அப்பா தங்கம் மின்னுது.
இதுதான் தங்கம்.
பாக்ஸ் மீலில் வந்து ஜிங்கர் தந்தூரி பாக்ஸ் தான் ஆர்டர் பண்ண போகிறோம்.
ஓகே, என்னென்ன இருக்குள்ள?
எது?
தந்தூரி.
உள்ள வந்து ரெண்டு விங்ஸ் பீஸ் இருக்கும்,
ஆ.
ஓகே
ஒரு பர்கர் இருக்கும்,
ம்.
ஓகே,
ஃப்ரை இருக்கும், கோக் வரும்.
வேற ஏதாவது இருக்கா ஆஃபரு?
உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி பெருசாக சாப்பிடணுமா? ஆ.
கடையில இருந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தா நம்ம ஜோகோ பில்டிங் தெரியும்.
எவ்வளோ பேக் வரும்?
ஜோகோ பில்டிங்கோட வியூ ப்ளஸ் வெளியே வந்து நம்ம ஹைவேவோட இது தெரியும். ஸோ நம்ம அங்கே போய் பிக்கப்பில் போய் ஆர்டர் பண்ண போகிறோம். சாரி, ஆர்டர் பண்ணுற இடத்துல போயிட்டு பண்ண போகிறது கிடையாது. நம்ம எல்லாமே ஆப்பில் தான் பண்ண போகிறோம்.
என்னைக்குனாலும் சொல்லி காட்டுவோம்ல.
ஸோ என்ன சாப்பிட்லாம் அவ்வளோதான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்னைக்குனாலும் சொல்லி காட்டுவோம்ல.
நம்ம பிக் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா chicken zinger burger tandoori. So 300 எல்லாமே வந்துடும்.
அதில் மூணும் வரும்,
2 பீஸ் ஹாட் விங்ஸு, அது ஒரு ஃப்ரைஸ் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம்.
கோக்கு வந்துடும்.
பெப்சி வேணால் கோக் வந்துடும். ஒரு பர்கர் ரெகுலர் வேணுமா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா காசு ஆயிருமோ? இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே,
என்ன மாதிரி ஃப்ரைஸ் வேணும்?
அது போட்டால் எக்ஸ்ட்ரா வரும். சின்னதே போதும், ஏன்னா அவன் வேறு ஏதாவது வாங்கணும்ல அப்புறம்.
சின்னதே போதும்.
ஓகே
ஓகே,
ஓகே, இதே மூணும் போட்டுருவோமா?
ம் ம்
இல்லை
இது இவ்வளவும் 319 இல்லை?
ம்
இது மூணும் போதுமா என்ன?
மூணு போட்டுடலாம்.
இப்போதைக்கு இது மூணும் போட்டுடலாம், அப்புறமா பார்த்துக்கலாம். எப்படி?
ஓகேவா?
ஓகேப்பா, ஓகே.
ஓகே, 3 3 3.
எனக்கு சாப்பிடணும் இல்லை,
உங்களுக்கு அவர் அழுத்தட்டும்.
ஓகே, 3. மொத்தம் 3 பேர்.
சரியா?
1 2 3.
வெயிட் பண்ணு. அப்பாடா வந்துருச்சுடா 1000 ரூபா.
ஸோ மௌலியோட ட்ரீட்டு எவ்வளவு?
ஆட் டு கார்ட் கொடு.
மொத்தம் 957 ரூபா.
இன்னும் முடியலையே ஆர்டர் இன்னும்.
இன்னும் முடியல, ஜஸ்ட் பிகினிங்.
ஜஸ்ட் பிகினிங் தான்.
ஸோ 957 ரூபா 15 காசுகள். வேற என்ன ஆர்டர் பண்ணலையா?
போதும் பயப்புல.
சி, அப்படியெல்லாம் ஒரு இது
அப்போ இன்னொரு 1000 ரூபாய்க்கு பாரு அப்படின்னா
மொத்தம் அப்படியே வளரவே பார்த்தது
இல்லை. கையில் வேற இதாக ஃபேன் பென்னாக இருக்குது. வேறு ஜூஸ் தான் வாங்கணும்னா வாங்கிக்கோ.
அதில் தான் வருது.
அதுலேயே தான் வந்துடுமே. ஓகேடா.
ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. என்ன சரவணா இதெல்லாம்?
இதுதான் அந்த 99.
ஓகே, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு 3,
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் 3,
இது ஒன்று பேலன்ஸ் இருக்குல்ல?
இன்னொன்று வரும்.
பர்கர் ஒன்று பேலன்ஸ் இருக்கா?
ம். இது என்னது? ஓகேவா?
ஓகே, வந்துருச்சு பர்கர்.
சரவணா.
ஓகே, இது க்ளோஸ் பண்ண க்ளோஸுக்கெலாம் இல்லையா?
ம்.
இந்த கேப்லாம் தர மாட்டாங்க. ஆ,
நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லைல்ல?
இல்லை கெச்சப் இருக்கா?
ம்.
புரியல.
ஏய் என்னடா 3 தான் கொடுத்துருக்கான்.
இப்போ வாங்கு.
இன்னும் கெச்சப் போய் வாங்கிட்டு வா. நீ நான் எத்தனை தடவை பண்ணுங்க?
சரவணா, யார் டேஸ்ட் பண்ண போறீங்க ஃபர்ஸ்ட்டு?
அண்ணா நானே டெஸ்ட் பண்ணுறேன்.
ஓகே,
இல்லை
சூப்பராக இருக்கு.
என்ன பாசமா? ஆ,
ட்ரீட்டு உங்கள் வாயில் தரணுமா?
என்ன ட்ரீட்டு?
உங்கள் வாயில் தரணுமா? ஆ.
ஓகே.
ஓகே, ட்ரீட் ரெண்டு பேருக்கும் கொடுத்தாச்சு.
எவிடன்ஸா?
எவிடன்ஸு.
ஓகே,
சாப்பிடலாமா?
ஓப்பன் பண்ணியா? ஓகே. சரவணா சரவணா, ஊத்தியா ஊத்தியா.
இப்போ தக்காளி வேக வைக்காம போட்டுருக்கோம் பாரு. இட்லி வாயா?
ஓகே.
நாளைக்கு எடுத்துக்கிறோம்.
பிஎம்ல பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ,
ஐஸு என்னது சொல்லுங்க. KFCயில் வாங்கின, ஐ மீன் கோக்கில் வந்து ஐஸ் நிறைய இருக்கனால மௌலி சோகமாகி விட்டார்.
கோக் கண்டென்ட் கம்மியாயிட்டுப்பா.
ஓ, கண்டென்ட் கம்மியாயிருச்சா? ஓகே. ஸோ ஆமாம், சொல்கிற மாதிரி வந்து இவ்வளோ லெவலுக்கு ஐஸு தான் இருக்குது ஃபுல்லாகவே. இவ்வளோ தான் கோக், இத்தனைக்கு மினி பேக். இது ஒன்று தான் எங்களோட டிஃபால்ட்டு. மற்றபடி டேஸ்ட் வைஸ்லாம் ஓகே. இது என்னைக்கு மாற்றுறானுங்களோ அன்னைக்கு தான் வந்துட்டு மௌலி வந்து கோக் குடிப்பார் KFCயில், இல்லாட்டி குடிக்க மாட்டார். எல்லாத்தையும் மௌலி சாப்பிட்டு முடிச்சிட்டாப்புல.
ஆமாம், நீங்கள் சாப்பிடவே இல்லை.
நான் சாப்பிடவே இல்லை. இங்கே பாருங்க, நான் இவ்வளோ தான் சாப்பிட்ருக்கேன்.
நீங்கள் சாப்பிடவே இல்லை.
மௌலி எவ்வளோ சாப்பிட்ருக்காரு பாருங்க. ஸோ ஃபைனலி முடிச்சாச்சு. எப்படி இருந்துச்சு சரவணா?
நல்லா இருந்துச்சு.
Review please.
At least
நான் மௌலி,
சொல்லுங்க.
நான் எப்படி இருந்தது?
ஃபென்டாஸ்டிக், சூப்பர், நல்லா இருந்துச்சு.
ஓகே, இத்துடன் vlog இந்த கோக்குடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.